மாலை போட்ட பிறகு இந்த தவறுகளை செய்தால் என்ன ஆகும்? ஐயப்பன் மாலை போட்டோம்னா அது மாலை மட்டும் இல்லைங்க, ஒரு பொறுப்பு. நாம பயத்துக்காக மாலை போடல, ஆனா புரியாம சில தவறுகள் நடந்துடுது.
ஐயப்பன் மாலை போட்ட பிறகு சின்ன சின்ன நினைவூட்டல்கள். ஐயப்பன் மாலை போட்டோம்னா அது வெறும் மாலை மட்டும் இல்ல. அந்த நாள்ல இருந்து நம்ம வாழ்க்கை கொஞ்சம் மாறணும், அவ்ளோதான். பயப்படணும், தண்டனைன்னு சொல்ல வரல, புரிஞ்சிக்கணும்னு தான்.
கோபம் வருதுன்னா கொஞ்சம் நிறுத்தி யோசிக்குங்க. மாலை போட்ட பிறகும் சின்ன விஷயத்துக்கே கோபம் வருது, வார்த்தை கடுமையா போகுது. இது எல்லாருக்கும் நடக்கிறது தான். ஆனா அந்த நேரத்துல நான் மாலை போட்டிருக்கேன்னு நினைச்சா போதும். ஐயப்பன் விரதம் மனசை கட்டுப்படுத்த கத்துக்கிறது தான். சுத்தம் என்றா குளிச்சா போதும்னு இல்ல. சுத்தம் என்றா வெளிய மட்டும் இல்ல, பேசுற விதம், நினைக்கிற எண்ணம், நடக்கிற முறை, இதுலயும் சுத்தம் வேணும். ஐயப்பன் சுத்தமான மனசுல தான் இருப்பார்னு பெருசா சொல்றாங்க.
மாலை போட்ட வாழ்க்கை கொஞ்சம் எளிமை. அதிக வசதி, அதிக சுகம், இவையெல்லாம் விரதத்தோட எசன்ஸ் இல்ல. கொஞ்சம் கஷ்டம் இருந்தாதான் விரதம் ஃபீல் ஆகும். அதுக்காக எல்லாத்தையும் விட்டுருங்கன்னு இல்ல, எளிமையா இருங்கன்னு தான். சாப்பாட்டுல கொஞ்சம் கட்டுப்பாடு. இத சாப்பிடலாமா, இது தேவையா, இப்படி ஒரு நிமிஷம் யோசிக்கிறதே விரதம்தான். ருசிக்காக மட்டும் சாப்பிடாம ஒழுக்கத்தோட சாப்பிடணும்.
ஐந்து மாலை போட்டதுக்கு பெருமை வேணாம். நான் மாலை போட்டிருக்கேன்னு காட்டிக்க வேண்டாம். அது சொல்லாமலே தெரியணும். ஐயப்பன் விரதம் அமைதியா யாருக்கும் தெரியாம நடக்கிறது தான் அழகு. ஆறு தினமும் ஐயப்பனை கொஞ்சம் நினையுங்க. நேரம் இல்லைன்னு சொல்லி எதுவும் செய்யாம இருக்க வேண்டாம். ஒரு நிமிஷம் போதும். ஒரு சரணம் ஐயப்பா மனசுக்குள்ள சொன்னாலே போதும்.
ஏழு குருசாமி சொல்றத லைட்டா எடுத்துக்காதீங்க. குருசாமி அனுபவத்துல பேசுறவர். அவர் சொல்ற விஷயம் நமக்காக தான். முழுசா ஃபாலோ பண்ண முடியலனாலும் மதிப்பு கொடுக்கணும். கடைசில ஒரு சின்ன விஷயம். ஐயப்பன் யாரையும் கோபப்பட மாட்டார். ஆனா மாலை போட்ட வாழ்க்கை ஒழுக்கத்தோட இருந்தாதான் அதுக்கு அர்த்தம். இது குறை சொல்லல, ஒரு நினைவூட்டல் தான். சரணமையப்பா.